உலகெங்கும் ரசித்துக் கொண்டிருக்கின்ற கோடான கோடி ரசிகர் பெருமக்களுக்கு உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் gsk network Ganesh sasikala YouTube channel. அருமை உறவுகளே, இன்று அருமையான ஒரு பதிவிற்காக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். என்ன அப்படிப்பட்ட பதிவு? உலக மகளிர் தினத்திற்காக ஒரு பிரத்யேக படப்பதிவு. இந்த பதிவில் ஒரு பள்ளி மாணவி, இந்த பள்ளி மாணவியின் தனி சிறப்பை எண்ணிலடங்கா சொல்லிக்கிட்டே போகலாம். மாநில அரசின் விருது 2 முறை, மாவட்ட அளவிலான விருது 7 முறை, இப்படி தன்னிகரற்ற ஒரு தனி பேச்சாற்றலால் தனித்துவத்தோடு விளங்கி கொண்டிருக்கின்ற அந்த அருமையான அந்த மாணவியை தான் நாம் இப்போது சந்திக்க இருக்கின்றோம். அது மட்டுமில்லாது இந்த பதிவின் நிறைவில் ஒரு அருமையான ஒரு விருதையும் நாம் தர இருக்கின்றோம். இந்த நாளில் இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மீண்டும் ஒரு முறை மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக நாம் நிகழ்ச்சிக்குள் செல்கின்றோம். உலக மகளிர் தினம் ஒவ்வொரு மகளிரும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அருமையான தருணம். நாம் நாமாக இருக்கின்றோமா? மகளிருக்கான அந்த இடத்தை நாம் கொடுத்து வருகின்றோமா? உலகம் சரிபங்கு எல்லோருக்குமே உண்டு. அனைத்து ஜீவராசிகளும் சரிசமமாக தான் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று இறைவனின் படைப்பு, இயற்கையின் நீதியும் அதுதான். ஆனால் அந்த மகளிர் தினம் ஒரு ஒப்பற்ற சாதனை சரித்திரத்தை பலவாறு உள்ளடக்கி இருக்கிறது. இந்த பிரத்யேக பதிவிற்காக நாம் அழைத்தவுடன் உடனே இசைந்து இந்த நிகழ்விற்காக தன்னுடைய பெற்றோர்களும் வந்து கலந்து கொண்டார். இந்த நேரத்திலே அந்த குடும்பத்தாருக்கும் அந்த மாணவிக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சில நாட்களுக்கு முன்பு விருதாசலத்தில் நடைபெற்ற பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்களின் சங்கமத்தில் தான் இந்த மாணவியை நாம் சந்தித்தோம். அந்த மாணவியை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறது gsk network Ganesh sasikala YouTube channel. அந்த மாணவியின் பெயரை சொல்வதற்கு முன் அவருடைய தகப்பனாரை பற்றி நாம் சொல்லிதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு முறையும் தன் பிள்ளைக்கு பின்புலமாக ஊக்கம் தந்து கொண்டே இருக்கின்றார். தன் பிள்ளைக்கு எந்த விதத்திலும் நெகட்டிவ் என்ற ஒரு பாட்டுக்கு போனதே கிடையாது. உன்னால் முடியும், செய் என்று ஊக்கம் கொடுத்த அந்த தகப்பனாரின் பெயர் கண்ணன். அவருடைய அருமை புதல்விதான் முத்தரசி. அவர்களை நாம் உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கின்றோம். அனைவருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காக முத்தரசி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேத்தியா தோப்பு தேவங்குடி கோபாலகிருஷ்ண மழவராயர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வணிகவியல் பிரிவில் படித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அப்பா பேர் கண்ணன், என் அம்மா பேர் ருக்மணி. எனக்கு தம்பி இருக்காங்க, அவங்க பேர் நடராஜன், 8ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. நாங்கள் வீட்டில் 5 பேர். அப்பாவுடைய அம்மா, அதாவது அப்பத்தான்னு சொல்வோம், அவங்க சரஸ்வதி. 5 பேர் இருக்கும். நான் இப்போ தான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சாளராக வரணுன்ற ஆசையோடு முன்னேறி வந்துகிட்ருக்கேன். இன்னும் எனக்கு நிறைய கனவுகள், ஆசைகள் எல்லாம் இருக்குது. அதற்கு இந்த ஒரு தருணம் எனக்கு ஒரு முதல் வெற்றின்னு சொல்லலாம்.
ரொம்ப சிறப்பு முத்தரசி. உங்களுடைய முதல் மேடை எது? எந்த ஊரில் நடந்தது? எந்த வகுப்பில் நடந்தது?
நான் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அப்படின்ற ஊரில் தான் நான் எல்கேஜி யூகேஜி 2 வருஷம் படித்தேன். அங்கே தான் அப்பா வீடும் அங்கே தான் இருந்துச்சு. அங்கே எல்கேஜி படிக்கும் போது எல்கேஜி அப்பா ஆனுவல் டேயில் நான் முத முதல்ல பேசினேன், காமராஜரை பற்றி பேசினேன். 4 வரி தான். அந்த 4 வரியை சொல்லி கொடுக்கறதுக்கே எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ இவ்வளோ இது நீ வந்திருக்க, ஆனால் அன்னைக்கு அந்த 4 வரியை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு எல்கேஜியில் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும் போதே எனக்கு நடுவில் ஸ்டேஜில் மறந்துருச்சு. அங்கேருந்து நான் எல்லாரும் முன்னாடி அந்த மைக்லேயே அம்மா அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நான் அப்படி பேசினேன் எல்கேஜியில். ஆனால் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன்னா பெற்றோர்களோட அந்த உத்வேகம், முயற்சி தான் காரணம். முத முதல்ல நான் திருவாரூர் நன்னிலம் திருவள்ளுவர் தொடக்க பள்ளியில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்கேஜியில் பேச ஆரம்பித்தேன். இப்போ இங்கே 30 மேடைக்கு மேலே நான் இப்போ பேசிட்டேன்.
மாவட்ட ஆட்சியாளரிடம் முதல் முறையாக பெற்ற அந்த சான்றிதழ், அதனுடைய அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
முதல் முறையாக தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் கடலூர் மாவட்ட அளவில் ஒரு பேச்சு போட்டி நடந்தது. தமிழ்நாடு நாளுக்காக நடந்தது. அதில் முத்தமிழ் அறிஞரை பற்றி நான் அவங்களுடைய அந்த எழுத்து, தமிழ் அந்த இலக்கியத்தை பற்றி பேசினேன். அதில் 2ஆம் இடத்துல மாவட்ட அளவிலே நான் வெற்றி பெற்றேன். அதுக்கான விழா பரிசு சான்றிதழ் கொடுக்குற விழா ஒரு 10 நாள் கழித்து வச்சாங்க. மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறாங்க. முதல்ல நான் இந்த வாழ்க்கையில் மாவட்ட ஆட்சியர்லாம் கிட்டக்க போய் பார்த்ததில்ல, பேசினதில்ல. ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்த்தேன். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன். கிட்டக்க போய் அவங்கள்ட்ட பார்த்து வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மகிழ்ச்சி, அந்த ஒரு பெருமையான தருணம் இன்னும் நான் அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாங்கணுன்ற உத்வேகத்தை எனக்கு உருவாக்குச்சு. அதனால தான் நான் அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 முறை நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வாங்கிட்டேன். இப்போ என் பேர் அவங்களுக்கு நல்லா பதிஞ்சிருச்சு. மாவட்ட ஆட்சியர்கிட்ட என் பேரை சொன்னாலே அந்த பொண்ணை நல்லா தெரியுமே. இப்போது போன மாதம் கூட இலக்கிய மன்றத்துக்காக நான் போய் பேசி முதல் இடத்துல ஜெயித்தேன். அதுக்கு அங்கே தான் அவங்க தான் வாங்கினேன். எத்தனை ப்ரைஸ் தாம்மா நீ வாங்குவ, அடுத்தவங்களாம் வாங்குறது இல்லையா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அவ்வளோ கேட்டாங்க. இப்போ நல்லாவே என்ன அவங்களுக்கு பரிச்சயமாக தெரியுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்டத்தின் ஆட்சியாளர் தம்புராஜ் ஐயா அவருக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய அழகான பல நிகழ்வுகளை நமக்காக செஞ்சுட்டு வந்திருக்கார் மக்களுக்காக. அவருடைய பணி இங்கே கடலூர் மாவட்டத்தில் சிறந்து விளக்குதுன்னா இது மாதிரி மாணவர்களுடைய எப்போதுமே சகஜமாக பழகக்கூடிய ஒரு அருமையான ஆட்சியாளர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஆட்சியாளரை கொடுத்த அரசாங்கத்திற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றது அந்த ஊக்கப்படுத்திய அந்த தருணம் உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. இப்போ இங்கே 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய நேர மேலாண்மை எப்படி நிர்வகிக்கிறீங்க? 10 முடிச்சு வந்திருப்பீங்க, 11 முடிச்சு வந்திருக்கீங்க. நேரமின்மைன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் அந்த நேர மேலாண்மையை நீங்கள் எப்படி மேற்கொள்கிறீங்க? ஏன்னா இப்போ பரீட்சை நேரன்றதுனால இந்த கருத்து வந்து உங்களை போன்ற படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். அதனால் நிச்சயமாக அதனுடைய கருத்தை நீங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஊடகம் வழியாக நான் கேட்டுக்கிறேன்.
நேர மேலாண்மை வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப முக்கியம். இப்போ பரீட்சை நேரத்துலன்னு பார்த்தா நைட்டு ஒரு 9:30 மணி வரையும் படிக்கணும், காலைல 4 மணிக்கு எழுந்து படிக்கணும். அப்படி படித்தா தான் 1 மணி வரையும் உட்காந்து படிச்சுட்டு மறுபடியும் 4 மணிக்கு எழுந்து படித்தா நம்மளால் படித்ததை கூட எக்ஸாமில் சரியாக எழுத முடியாது. அதே நேரத்தில் இப்போ எக்ஸாம் 9:30 மணிக்குனா ஒரு 8:30க்கெலாம் அங்கே போய் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் தான் நம்ம சரியாக அந்த படித்ததெல்லாம் நமக்கு மனசில் தோணும், நிம்மதியாக எழுதலாம். இல்லைனா போன அந்த அவசரம் பரபரப்புலேயே நம்ம படித்ததெல்லாம் மறந்து 100க்கு 100 படிச்சிருந்தாலும் மறந்துடும். அதே மாதிரி இப்போ ஒரு விழாவுக்கு போகணும், இல்லை வேறு எதுவும் பெரிய விழாவுக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு 10 மணிக்கு விழானா நம்ம 9:30 மணி, இந்த ஒரு மணி நேரம் முன்னதாகவே போகணும். எல்லா விழாக்குமே இதுவரையும் நானும் அப்பாவும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுவோம். அப்படி போனால் தான் அங்கே போய் நமக்கு நிதானமாக அங்கே உள்ள சூழல் படி நம்மளே நம்ம மாற்றி கொள்ள முடியும். நேரம்ன்றது அது பாட்டு ஓடிட்டே தான் இருக்கும், நிற்காது. நமக்காக அவங்க வரட்டும்னு சொல்லி நிற்காது, நம்ம தான் அது கூட ஓடணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு இறுதி நிலையில் ஒரு வெற்றியாளராக தெரிய முடியும்.
அருமை அருமை முத்தரசி. அதாவது அந்த முத்தரசிக்குன்னு அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா?
முத்தரசின்னு எனக்கு பேர் வச்சது என்னன்னு தெரியும். என்னுடைய பெரியப்பா பேர் வந்து முத்தரசு. அவங்க இறந்து போயிட்டனால அவங்க ஞாபகமாக எனக்கு முத்தரசின்னு பேர் வச்சாங்க. ஆனால் ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய இளவரசியாக திகழணுன்றதுக்காக கூட வச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
உண்மை. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அப்பா அம்மா வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதை தாண்டி பள்ளி நிர்வாகமும் நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்கள் நம்ம சாதிக்க முடியும். ஒரு பேச்சாற்றலையோ அல்லது தன்னம்பிக்கையான ஒரு நிகழ்வையோ நம்ம முன்னெடுக்க முடியும். அப்படி நீங்களுக்கு அதிகமாக பயிற்சி அளித்து முன்னெடுத்த ஆசிரியர் பெருமக்கள் அந்த பள்ளியை பற்றி, பள்ளி 1 2 எத்தனை பள்ளி இருந்துக்கோ அத்தனை பள்ளியும் சொல்லுங்கள். ஏன்னா பெருமைக்குரிய நேரம் இது.
முதல்ல எனக்கு வந்து சின்ன வயசில் அப்போ எனக்கு எல்கேஜியில் விவரமே தெரியாது. என்னுடைய பெற்றோர் என்னோட ஆசிரியரோட முயற்சியில் எல்கேஜியில் நான் பேசினேன். அதுக்கப்புறம் நான் வெறும் ஆண்டு விழாவில் டான்ஸ் மட்டும்தான் ஆடிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஆறாம் வகுப்புக்கு மேலே எனக்கு வந்து சின்ன சின்ன சந்திரா மேல்நிலை பள்ளி சேத்தியத்தோப்பில் படித்தேன். 10ஆம் வகுப்பு வரையும் அங்கே, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் அங்கே படித்தேன். அங்கே வந்து சின்ன சின்ன விழா, குடியரசு தினம், சுதந்திர தினம், அந்த மாதிரி தினத்துக்கு ஒவ்வொரு தலைவர்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் 10ஆம் வகுப்பில் ஆண்டு விழா நடக்கும்போது தான் எனக்கு வந்து ஆனுவல் டேயில் ஆங்கரிங் சான்ஸ்க்காக நான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். எப்போவுமே ஆங்கில வழியில் தான் ஆங்கரிங் பண்ணுவாங்க. முதல் முறையாக நான் பேசணும்னு சொல்லி கேட்டேன். எனக்காக எங்கள் தமிழ் வழி ஆசிரியர்கள்லாம் பிரின்ஸிபல்கிட்ட போய் கேட்டாங்க.
என்னை கூப்பிட்டு ஒரு கவிதை கொடுத்து இது படித்து காமிங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் படித்து காமிச்சேன். அந்த பதட்டத்துலேயும் அந்த கவிதை வரிகள்லையும் எனக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது. அதை உடனே பிரின்சிபல் சார் அவ்வளோ இதெல்லாம் இல்லையே அப்படின்னு டக்குன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. உடனே மறுபடியும் ஆங்கில வழியிலேருந்து ஒரு அக்காவை கூப்பிட்டு அவங்களையும் படித்து காமிக்க சொன்னாங்க. அவங்களும் கொஞ்சம் தடுமாறினாங்க தான். அப்புறமா எனக்கே அது கொடுத்துட்டாங்க, சரி நான் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. விழாவையே அந்த அக்காவை விட நான் தான் சிறப்பாக செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து நான் அடுத்து தேவங்குடி கோபாலகிருஷ்ண மழவராயர், நான் அந்த ஆனுவல் டே முடிச்சதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி டாக்டர் அந்த நான் பேசினதை பார்த்தாங்க. பார்த்துட்டு எனக்கு உடனே புகையிலை எதிர்ப்பு தினத்துக்காக எனக்கு போலீஸ் ஸ்டேஷனில், சேத்தியா தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு விழிப்புணர்வு கூட்டம் பொதுமக்களை வச்சு நடத்துனாங்க. டிஎஸ்பி வந்தாங்க சீஃப் கெஸ்ட்டாக. அங்கே போய் தொகுப்பாளராக பண்ணேன். அப்புறம் குடும்ப விழாக்களில் ஒரு 2-3 இடத்துல பேசினேன். அப்புறம் தான் நான் 11, 12ஆம் வகுப்பு வேறு பக்கத்துலேயே உள்ள தேவங்குடி கோபாலகிருஷ்ண மழவராயர் பள்ளியில் போய் சேர்ந்தேன். 11ஆம் வகுப்பில் நான் எதுவுமே பேசல. முத முறையாக 11ஆம் வகுப்பில் என்னுடைய ஆசிரியரோட முயற்சியில் இந்த வழிபாட்டு கூட்டத்தில் நியூஸு, பழமொழி அந்த மாதிரி பேசுகிறதுக்கு ஏறினேன். அப்போ தான் நான் பேசுவேன்னு எல்லாருக்கும் தெரியும். 12ஆம் வகுப்பு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு போட்டிகள் வர ஆரம்பிச்சது. பேச்சு போட்டி கிட்டத்தட்ட 8 போட்டி நான் அங்கேருந்து 12ஆம் வகுப்பு முழுவதுமே நான் செஞ்சேன். எல்லா போட்டியிலுமே ஜெயித்தேன். ஒரு போட்டியில் மட்டும் இரண்டாம் முறை போகும்போது அம்பேத்கர் பற்றி பேசினேன். அப்போ மட்டும் என்னால் ஜெயிக்க முடியல. நான் கடைசி வரையும் இருந்து நான் ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல நாங்கள் இருந்து அந்த போட்டியை நடத்தின அம்மா கிட்ட போயிட்டு நான் எப்படி பேசணும் இன்னும் எல்லாம் கேட்டுட்டு மறுமுறை வந்து முதல் இடத்துல ஜெயித்தேன். 8 முறையும் நான் போகிறப்பெல்லாம் ஜெயிச்சுட்டே வரேன். கிட்டத்தட்ட இப்போது அவங்களே சொல்கிறாங்க, நீ வந்தால் எப்போவுமே ஜெயிச்சிருவேன், நான் ஒரு பரிசு உனக்குன்னு உறுதி ஆயிடுச்சுமா நீ வந்தாலே அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையுமே எங்கள் பள்ளி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், பள்ளி நிர்வாகம் ஒரு வாட்டி 2 வாட்டி விடுவாங்க ஒரு சில ஸ்கூலில். மற்ற டைம்லலாம் எத்தனை வாட்டிமா போவேன் அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்பாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் மட்டும்தான் எத்தனை முறை நான் போகிறேன்னு சொன்னாலும் உத்வேகம் கொடுத்து சென்று வென்று வா மகளே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை கூட முகம் சுழிக்க மாட்டாங்க. நீ எப்போ போனாலும் ஜெயிச்சுட்டு வான்னு இப்போ வரையுமே போன மாதம் வரையுமே நான் அனுப்புனாங்க. பொதுத் தேர்வு, திருப்புதல் தேர்வு நடந்துட்டு இருக்கப்பையும் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி கடைசியாக ஆண்டு விழா, இப்போ எங்கள் பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவிலையும் நான் தொகுப்பாளராக இருந்தேன். அப்போ இவ்வளோ பெருமையை சேர்த்த நம்ம பள்ளி மாணவிக்கு நினைவு பரிசாக நடராஜர் சிலை கொடுத்து என்னை கௌரவிச்சாங்க. என்னுடைய அம்மா அப்பா எல்லாரையும் மேடைக்கு கூப்பிட்டு. அதனால அந்த பள்ளிக்கு என்றைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ தூரம் நான் பேச்சாற்றலாக திகழ்றேன்னு இவ்வளோ பேருக்கு தெரியுதுன்னா அதுக்கு அந்த பள்ளி ஒரு முக்கிய காரணம்.
அருமை அருமை. ஒரு பேச்சாளர் என்ற முறையில் தான் நான் உங்களை பேசுறதுக்கு நான் கூப்பிட்டேன். ஆனால் இப்போ தான் சொல்கிறாங்க, நான் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பள்ளிகளில், குடும்ப விழாக்களில், மற்றபடி பொது மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யக்கூடிய ஸ்ட்ரீட் பிளே இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஆச்சரியமான தகவல். நான் அவங்களோட பகிர்ந்துக்கிட்ட போது கூட அவங்க என்ன சொன்னாங்க, பேச்சாற்றல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நிகழ்ச்சி தொகுப்பு என்பது இப்பொழுது இந்த இடத்துல புதுசு. உண்மையிலேயே இந்த நேரத்தில் அவங்க பகிர்ந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிம்மா. உங்களுடைய எதிர்கால கனவு என்னவா இருக்குது?
என்னுடைய எதிர்கால கனவுனா ஒரு சிறந்த தமிழ் பேச்சாளராக வரணுன்றது ஒரு கனவு. இன்னொன்று ஆட்சி பணிக்கு படித்து பொதுமக்களுக்கு உதவி செய்யணுன்றது இன்னொரு கனவு. ஆட்சி பணி நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா, எனக்கு வந்து உதவி பண்ணுறது, சமூக சேவை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். மக்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுவேன். பொதுமக்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னிருந்து அவங்களுக்கு நியாயத்தை பேசணும்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கான வயசு எனக்கு இப்போ இல்லாதனால என்னோட இந்த வருடம் முழுவதுமே என்னுடைய வகுப்பு தலைவராக நான் தான் இருந்தேன். அதனால் என்னுடைய வகுப்பு சார்பில் எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நான் முன்னிருந்து என்னுடைய குரல் ஒலிக்கணும், அந்த ஒலிக்கிற என்னுடைய குரல் நியாயமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்துக்காக நான் ஆட்சி பணிக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறேன். சிறந்த தமிழ் பேச்சாளராக வரணுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஆசை.
உங்களை போன்ற வளரும் மாணவர்களுக்கு 10, 11, 12 பள்ளி ஆண்டை நிறைவு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு மாணவராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நானும் மாணவ பருவத்தில் தான் இருக்கேன். அதனால் மாணவர்களுடைய மனசு எப்படி இருக்கும், அவங்க மனசில் எந்த மாதிரி எண்ணங்கள் தோணுன்றது எனக்கும் தெரியும். நமக்கு இப்போ உள்ள வயசுக்கு நம்மளுடைய எண்ணம், கவனம் இருக்கிறது என்னென்னா படிப்பில் இருக்கணும். நமக்கு ஏதாவது திறமை, பேச்சு திறமையோ, ஓவிய திறமையோ, இல்லை ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு திறமை, அதில் நம்ம குடும்பம், பெற்றோர்களை பார்த்துக்கிறது, தன்னம்பிக்கை, இது நாலும் தான் இந்த ஒரு வயதில் நமக்கு இருக்க வேண்டிய, நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். வேறு எதுலேயும் நம்ம வந்து செலுத்த வேணாம். அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நமக்கு சரியாக நடக்கும். அதுக்கு தான் நம்ம பெற்றோர்கள் இருக்காங்க. நம்மளை பெற்று வளர்த்து இவ்வளோ தூரம் படிக்க வச்சு, நமக்கு துணி வாங்கி கொடுத்து, நமக்கு உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் இவ்வளோ செய்கிற அவங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால இந்த வயசில் நம்ம செய்ய வேண்டிய 4 விஷயம்: நல்லா படிக்கணும், நம்மளுடைய லட்சியத்தை நிறைவேற்றணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அதே நேரத்தில் தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் தன்னம்பிக்கையாக இருக்கணும். முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் பெற்றோர்களை கைவிடக்கூடாது, குடும்பத்தை பார்த்துக்கணும். பெற்றோர்கள் வந்து எந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம இருந்தாலுமே, எவ்வளோ கஷ்டமான சூழலாக இருந்தாலும் பெற்றோர்களை என்றைக்குமே நம்ம கைவிடக்கூடாது. தன்னம்பிக்கையாக நல்லா படிக்கணும். படிப்பும் திறமை இது மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் யாருமே எதுவுமே நம்மளை பண்ண முடியாது. சொத்து இருந்தால் வாங்கிப்பாங்க, பணம் இருந்தால் வாங்கிப்பாங்க, படிப்பை மட்டும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதனால் என்றைக்கும் திறமை, படிப்பு, பெற்றோர்கள், தன்னம்பிக்கை, இதனாலும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டா எல்லாமே நம்மளை வந்து சேரும்.
இந்த பதிவு எடுக்கும்போது இவர்களுடைய தேர்வு நேரம், இந்த தேர்வு நேரம் எல்லாருக்குமே வந்து எக்ஸாம் ஃபியர்னு சொல்லுவாங்க. தேர்வுக்கான ஒரு பயம், எதுக்காக என்னன்னு தெரியாது, படிச்சே இருந்தாலுமே ஒரு பயம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தை அவங்க எப்படி கையாளுறாங்க ஒரு மாணவியாக, அதுவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தேர்வுன்றது நமக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு இதுதான். வெறும் மனப்பாடம் பண்ணி படிக்கிறதுல ஒன்றுமே இல்லை, புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். என்னை பொறுத்த வரையும் ஒரு இதை பார்த்தோன்னா ஐயோ இவ்வளோ இருக்கேன்னு பயப்படுறதை விட இவ்வளோ தானே நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம முயற்சி எடுக்கணும். 10 மார்க் கேள்வியா 10 நிமிஷத்தில் படிச்சிடலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி படிக்கணும். இவ்வளோது இருக்கே எப்படி படிக்கிறதுன்ற எண்ணம் மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. பயம்ன்ற 3 எழுத்தை எடுத்துட்டு வீரம்ன்ற 3 எழுத்தை நம்ம வச்சுக்கணும். ஏன்னா இப்போ எவ்வளோ சுலபமான விஷயமா இருந்தாலும் அந்த பயம்ன்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அது ரொம்ப கடினமாக தெரியும், நம்ம அதை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த வீரன்ற மூன்று எழுத்து நம்ம மனசில் இருந்தால் அது சுலபமாக நம்மளால் செஞ்சிட முடியும். அதனால் பயன்றதை நம்ம வாழ்க்கை சரித்திரத்துலேருந்தே எடுத்துருங்க, வீரன்ற ஒன்றை மட்டும் வச்சுக்கோங்க. தேர்வுனா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்னு நினைங்க, பயப்படாதீங்க. அதே நேரத்தில் வந்து அரசு தேர்வு அரசு தேர்வுலாம் அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம், எப்பவும் போல் படிங்க. மன அழுத்தத்தை படிக்கிறதுனால மன அழுத்தம் நமக்கு வரக்கூடாது. படிக்கிறீங்களா 10 நிமிஷம் கேப் விடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், அப்புறமா படிங்க. அந்த மாதிரி படித்தாலே நம்ம படித்ததெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே அப்படியே இருக்கும். நம்ம வினாத்தாளை பார்த்தாலே நமக்கு எல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்கும். ரிலாக்ஸாக படிங்க, மன அழுத்தத்தை படிப்புனால உண்டாக்கிக்காதீங்க.
மார்ச் 8 உலக மகளிர் தினம். அந்த மகளிர் தினத்தை பற்றின ஒரு சிறப்பு கருத்தை நீங்கள் நம்மளுடைய பொதுமக்களுக்கு, பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கோடான கோடி ரசிகர் பெருமக்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். மார்ச் 8 நாள் உங்களுக்கு என்ன நினைவு வரும், அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மார்ச் 8 உலக மகளிர் தினம். மகளிர் தினம்னு சொல்கிறத விட எல்லா நாளுமே வருஷம் ஃபுல்லுமே நம்ம மகளிருக்கான தினம் தான். இதுதான் அதுதான் தனியாக சொல்லணும் இல்லை. சமயக்கட்டில் இருக்கவங்கள வந்து நிறைய தாழ்த்தி பேசுகிறாங்க. சமையல்ன்றது ஒரு தனி திறமை, அது மனிதர்களுக்கு அதுவும் மகளிருக்கு இருக்குன்றது ரொம்ப பெரிய பெருமையான விஷயம். ஏன்னா அறுசுவையும் நாவில் நடனம் ஆடுற அளவுக்கு நம்ம பெண்கள்லாம் சமைக்கிறாங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அதை நம்ம நிறைய பேர் தாழ்த்தி சமையக்கட்டில் இருக்கவங்கன்னு பேசுகிறது ரொம்ப தப்பு. சமையல் அறைன்றது தெய்வ அறை போல். ஏன்னா நமக்கு உணவளித்து இப்போ வாழ்கிறதுக்கு அந்த ஒரு அறை ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சமையக்கட்டுக்குள்ளே இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சமையல் அறையிலையும் இருக்கணும், வெளி உலகத்தையும் கவனிச்சுக்கணும். அதுதான் மகளிருக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் மகளிர் வந்து வீட்டுக்குள்ளே சொல்கிறத கட்டுப்பட்டு வாழ்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவங்க நல்லது சொன்னால் ஏற்றுக்கோங்க. நமக்கு வாழ்க்கையில் கட்டுப்பட்டு இருக்கணுன்றது முக்கியம் தான். ஆனால் அது தவறான சூழலில் பயன்படுத்தக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிறதுக்கு நம்ம பெற்றோர்களும் இருக்காங்க, நமக்கும் சுய அறிவு இருக்குது. வெளி உலகத்தில் வந்து பார்த்து எப்படி விழிப்புணர்வாக இருக்கணும்னு கற்றுக்கணும். விழிப்புணர்வு இல்லாத மகளிருக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எந்த ஒரு தருணத்துலையும் மகளிர் வந்து பயந்து இருக்கக்கூடாது. எப்பயுமே மகளிரோட முகத்தில் பயம் இருக்கக்கூடாது. தைரியம் இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு தருணத்துலையுமே ஒரு நல்ல சாதிக்க முடியும். இப்போ வந்து எத்தனையோ பேர் வந்து எவ்வளோ மகளிர் இப்போ வந்து சுதந்திரமாக வந்துட்டாங்க, எவ்வளவோ சாதிக்கணும்னு சொல்லி வந்துட்டாங்க, கட்டுப்பாட்டிலேருந்து விலகி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க அந்த அடிமைத்தனத்தில். அதெல்லாம் இல்லாமல் யார் நம்மளுடைய லட்சியத்துக்கும் கனவுக்குமே வந்து பெற்றோர்களே தடையாக இருந்தாலும் அப்பையும் நீங்கள் முயற்சி எடுத்து தன்னம்பிக்கையாக இருந்து உங்கள் லட்சியத்தை கனவை நீங்கள் நிறைவேற்றுறது தான் உங்களுடைய சாதனை இருக்குது. எப்பயுமே மகளிர் வந்து பயப்படாதீங்க, தன்னம்பிக்கையாக தைரியமாக இருங்க.
முத்தரசி, நீங்கள் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, நம்மளுடைய சமையலறை அதுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கோம், அதனுடைய இது வந்து தெய்வம் அம்சம் புரிந்தது. உண்மையிலேயே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா சமையலறைன்ற ஒரு பகுதியே இல்லாமல் குடியிருப்புகள் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு செய்திகளை நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. நம்மளுடைய சமுதாய சீர்கேடுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதை இந்த நேரத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறோம் ஊடகம் வாயிலாகவே. சமையலறை உயிர் வாழ்வதற்கான ஒரு உயிர் பிறக்கும் இடம்.
நம்மளுடைய மாணவி சொல்வது போல உயிர் பிறக்குமிடம் சமையலறை, பூஜை அறைக்கு ஒப்பான ஒரு அறை. அந்த இடத்தை நம்ம வந்து எங்கேயுமே எந்த சமுதாயத்தையும் விட்டு கொடுக்கக்கூடாது. கட்டக்கூடிய வீடுகளில் நிச்சயம் சமையலறையோடு வீடுகளை கட்டுங்கள் என்பதை இந்த வாயிலாக நான் சொல்லிக்கொண்ட கடமைப்பட்டுள்ளோம். gsk நெட்வொர்க்கின் கணேஷ் சசிகலா யூடியூப் சேனல் ரசிகர் பெருமக்களுக்கு நிறைவாக இந்த மகளிர் தின பதிவின் சிறப்பு பதிவில் அவர்கள் பெற்ற சான்றிதழ்கள், விருதுகளை பற்றி நிறைவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முத்தரசி, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை சான்றிதழ்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்றத விவரத்தை சொல்லுங்கள்.
முதல்ல நான் வந்து திருவள்ளுவர் தொடக்கப்பள்ளியில் நன்னிலத்தில் எல்கேஜியில் பேச்சு போட்டியில் பேசி முதல் சான்றிதழ் வாங்கினேன். அடுத்தடுத்து நிறைய நடனத்துக்கு, நாடகத்துக்கு இந்த மாதிரி சான்றிதழ் பள்ளியிலே வாங்கிக்கிட்டு இருந்தேன். அடுத்ததாக இப்போ வந்து இந்த ஒரு வருடத்திலே கிட்டத்தட்ட நான் 15 சான்றிதழ்கள் அடுத்தடுத்து வாங்கிக்கிட்டு இருந்தேன். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நிறைய பேச்சு போட்டி நடத்தினாங்க. என்னென்னா தமிழ் விழிப்புணர்வு, தமிழை பற்றி நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், தமிழை இன்னும் நிறைய பேர் நிறைய பேசணும் அப்படின்ற ஆசை தான் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடத்தின தமிழ்நாடு நாளுக்காக பேசினேன். அடுத்தது ஜவஹர்லால் நேருவை பற்றி, அம்பேத்கர் பற்றி, அதுக்கப்புறம் தமிழ்நாடு நாளுக்காக பேசினேன். அப்புறம் எல்லாத்துக்குமே என்னை பொறுத்தவரையும் தமிழுக்காக பேசணும், அதுதான் என்னுடைய எண்ணம். நியூசிலாந்து நடத்திய நீர் இணையம், நியூசிலாந்துலேருந்து மாநில அளவில் நீர் இணையம் நடத்திய நீரை பற்றிய பேச்சு போட்டியில் நான் மாநில அளவில் 3ஆம் இடத்துல வெற்றி பெற்றேன். அப்புறம் பெரியாரை பற்றிய மாநில அளவில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் நான் 3ஆம் இடத்துல மாநில அளவில் வெற்றி பெற்றேன். இந்த மாதிரி இப்போ வரையுமே இப்போ இலக்கிய மன்றம் போன மாதம் பிப்ரவரி 1ஆம் தேதி இப்போ நடந்துச்சு, அதுலேயும் நான் முதல் இடத்துல வெற்றி பெற்றேன். இத்தனை பரிசுகள் வாங்குவதற்கும் இத்தனை சான்றிதழ் வாங்கியதற்கும் உத்வேகமாகவும் எனக்கு இன்னும் முயற்சி தந்துட்டே இருந்த என்னுடைய பெற்றோருக்கும் இறைவனுக்கும் குடும்பத்தார் அனைவருக்குமே இத்தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்படுகிறேன். மிக்க நன்றி.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. இந்த மகளிர் தின மார்ச் 8க்கான இந்த சிறப்பு பதிவு ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. அன்பு உறவுகளே, ஒவ்வொரு பதிவும் உங்களை நெறிப்படுத்தக்கூடிய பதிவாக தருவதில் gsk network பெருமை கொள்கிறது. இந்த பதிவின் நிறைவாக இந்த அருமையான மகளுக்கு நாம் சுடர் செல்வி அப்படி என்ற விருதை நாம் தர இருக்கின்றோம். அந்த விருதின் பதிவு நிறைவாக நாம் பதிவிலே கொடுக்கின்றோம். இதுவரை இதை கேட்டு ரசித்த அத்தனை ஊடக ரசிகர் பெருமக்களுக்கும் கோடான கோடிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை மகளிர் தின நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அறிவிப்பாளன் கணேஷ் சசிகலா. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அனைவருக்குமே, மிக்க நன்றி. இவ்வளவு தூரம் என்னை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட அனைவருக்குமே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இத்தருணத்தில் நான் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வந்து நான் இவ்வளோ போட்டி ஜெயிச்சிருக்கேன், ஆனால் என்னையும் உத்வேகப்படுத்தணும், இதுவும் ஒரு உத்வேகம், இதுவும் ஒரு முயற்சி தான். எனக்கு இன்னும் நிறைய பேசணும்னு இப்பையும் ஆர்வம் வருது. அதுக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருந்த ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நெய்வேலி lions club அவர்களுக்கும் என்னுடைய மிக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.